இந்த படம் வந்திருக்கு, காமெடி வந்திருக்கு, நல்ல லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட்டும் அதே மாதிரி ஹீரோ நல்லா ட்ரை பண்ணிருக்காங்க. வரலாம், படம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. நன்றி.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
இல்லை பரவாயில்ல சார், படம் வரும்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சுண்ணே.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
படத்துல ஒன்றும் பெருசா ஒன்றும் கருத்துன்னு ஒன்றும் சொல்ல வரல. எப்பயும் போல லவ் படம் தான்.
Love comedy, love படம் பார்க்க நல்லா இருக்குது.
Love comedy, love. பார்க்க நல்லா இருந்துச்சு.
படத்துல எந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
படத்துல ஹீரோ ஹீரோயின் சீனுமே நல்லா இருந்துச்சு.
பாட்டு சாங் நல்லா இருந்தது.
சாங்லாம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்தண்ணா பார்க்க.
படத்துல என்ன மெசேஜ் சொல்றாங்க?
அதாவது வந்து காதலை சேர்த்து வைக்கிறது தானே படம் ஃபுல்லாக.
படம் பூரா காமெடியா இல்லை லவ் ஸ்டோரியா?
லவ் ஸ்டோரி காமெடி எல்லாம் கலந்துருக்குதுண்ணா படத்தில்.
சாங்கெல்லாம் எப்படி இருக்கு?
சாங் நல்லா இருக்குண்ணா.
ஹீரோ ஹீரோயின் எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருக்காங்கண்ணா.
குறிப்பிட்ட எந்த சீன் நல்லா இருக்கு படத்துல?
லவ் சீன் எல்லாம் ஓகே, பார்க்கறது நல்லா தான் இருக்குதுண்ணா. ஆ.
ஆமா, நான் ஆடியன்ஸோட படம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரு கூடயும் அவங்க எல்லாருக்குமே ஒரு பிஎன்சிக்கு உண்டான ஒரு எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. பிஎன்சி க்ரௌட் எல்லா பீப்புள் எல்லாருமே கண்டிப்பா அந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அதுல எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நான் எதிர்பார்த்த இடத்தோட இந்த இடத்துல நிறைய இடத்துல அவங்க வந்து சிரிச்ச விதங்கள் எங்களுக்கு வந்து நல்ல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
Konja naal poru thalaivaa படம் வந்து இந்த தலைப்பிலே வந்து அந்த அந்த டைட்டில் கொடுத்துருக்காங்க. முழு படமே வந்து காதலிச்சு தோல்வி அடைஞ்சி தற்கொலை பண்ற இளைஞர்களுக்கான சப்ஜெக்ட் இந்த படம். என்ன அந்த காதலிச்ச அந்த பொண்ணு என்ன சொல்ல வரான்றது இந்த படத்தை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி, அது கொஞ்ச நாள் பொறுத்து தான் அந்த காதல் வெற்றியா தோல்வியா தெரிஞ்சிருக்கும். அதுக்குள்ள தற்கொலை முயற்சி பண்றாரு. அந்த இளைஞர்கள்லாம் பார்க்க வேண்டிய படம். அதே சமயத்துல பேய் பண்ற சேட்டை, அது இடையில வந்து சாமியாருடைய லீலைகள், இந்த காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குது. நல்லா இருக்குது படம். நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. konja naal poru thalaiva இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் பட்டாளமே இதில் இருக்கும். நான், நிஷாந்த் பிரதர், லொள்ளு சபா மாறன் சார், அப்புறம் ராஜேந்திரன், சிங்கம்புலி சார். அதாவது நான் யாரும் மறந்தா கூட தப்பாக நினச்சிக்காதீங்க. அவ்வளோ ஆர்டிஸ்ட் பட்டாளமே இருக்குது. எல்லாம் அவங்களோட காட்சியை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதாவது தேட்டரில் அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. அதாவது காமெடியெல்லாம் பார்த்து அவ்வளோ ரசிக்கிறாங்க. எனக்கே சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக லொள்ளு சபா மாறன் அண்ணனை பற்றி சொல்லியே ஆகணும். அவர் அட்லீஸ்ட் ரொம்ப கலக்கிட்டு இருக்காரு, எல்லா பெரிய படத்துலையும் இருக்காரு. இந்த படத்தை இன்னொரு பெரிய இன்னொரு மெருகுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல அவருக்கு அந்த காமெடியில் நல்லா நல்லா பஞ்சஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட தேட்டரில் இந்த படம் பார்க்கலாம். Thank you.
Family enjoy பண்ணுற மாதிரி மூவி தான். நல்ல ஒரு ஹாரராக இருந்தாலும் காமெடி அதிகமாக இருக்குது. நம்ம லவ் சீன்ஸும் நல்லா இருக்குது. அண்ட் நியூவாக சாங் பண்ணவங்க சூப்பராக பாடியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நம்ம இது பண்ணலாம். நல்லா பண்ணியிருக்காருங்க.
மொட்டராஜன் அவரோட கேரக்டர் தான் நிறைய.
அவர் ஆமாம், அவர் செமையாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. அவர் அவரோட நேச்சுரலாக கொண்டு வந்திருக்காரு.
அவருக்கெல்லாம் லவ் போர்ஷன்லாம் கொடுத்து
இல்ல இல்ல, நல்லா இருக்கு சார். எல்லாருக்குமே லவ் ப்ரப்போஸ் இருந்தா எப்படி இருக்கும்ன்றத பண்ணியிருக்காங்க. பட் லவ் பண்ணா நம்ம சூசைட் பண்ணக்கூடாதுன்னு இல்லாம அடுத்து ஓவர் கம் பண்ணி எப்படி போகணும் லைஃப்ன்றதை கொஞ்சம் மோட்டிவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஒரு லவ்வை சேர்த்து வச்சிருக்காங்களா இல்லை அவரை பிரிச்சு விட்டாங்க?
இல்ல இல்ல, சேர்த்து தான் வச்சிருக்காங்க. பிரிச்சு விடுறதுக்கு இல்ல, பிரிச்சு விடுறதை நிறைய பார்த்துருக்கோம். இல்ல சேர்த்து வச்சது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக அது
காமெடி நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு. பார்க்கலாம். எஸ், பார்க்கலாம். Thanks.
Konja naal poru thalaiva அப்படின்ற ஒரு படத்தை இப்போதான் நான் பார்த்துட்டு முதல் காட்சி பார்த்துட்டு வெளில வரோம். மேலே நல்லா இருக்குண்ணா, நகைச்சுவையா இருக்கு, காமெடியா இருக்கு. காமெடி கதாபாத்திரங்கள் அவங்களாம் நிறைவா செஞ்சிருக்காங்க. காதல் வேணுமா வாங்க, 18லேருந்து 30 வயசுல காதல் விரும்புறீங்களா வாங்க, காமெடியை விரும்புறீங்களா வாங்க, சாங்ஸ் ஐட்டம் சாங்ஸை விரும்புறீங்களா அவங்களும் வாங்க, எல்லாருமே வரலாம். ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து இந்த மழை காலங்கள்லாம் அங்கே லீவ் விடுறாங்க ஸ்கூலு. ஒரு 3 மணி நேரத்தை நீங்க கண்டு கழிக்கணும். அங்க போனோம் இங்க போனோம் மழையில நனைய தேவையில்ல. தியேட்டருக்கு வந்தீங்கன்னா 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் டைம் போறதே தெரில. நல்லா காமெடியா இருக்கு, நகைச்சுவையா இருக்கு சார். மனம் விட்டு சிரிக்கலாம், சிந்திக்கலாம், நல்லா இருக்கு சார் படம்.
கொஞ்ச நாள் பொறு வாங்க தலைவர், வாங்க நண்பர் வாங்க. கொஞ்ச நாள் பொறு தலைவர் படம் பார்த்தேன். ஆக்சுவலாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் எந்த ஒரு சினிமா லாஜிஸ் இது எதுவுமே இல்லாமல் மனம் விட்டு ஒரு குடும்பத்தோட வந்தீங்கன்னா ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படம். ஆக்சுவலி மியூசிக்கு மற்ற எடிட்டிங்கு டப்பிங்கு மேக்கிங் வைஸாக எல்லாமே நல்லா இருக்கு. நடித்த அத்தனை கேரக்டருமே, நடித்த அத்தனை கதாபாத்திரங்களுமே அவங்களோட வேலையை நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து ரொம்ப டைம் இதாகுது. ஒரு கரகாட்டக்காரன் அந்த மாதிரியான ஒரு படங்கள்லாம் கடந்து இப்போ தான் இப்படி ஒரு காமெடி படம் இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஹீரோ போர்ஷன் சூப்பரா இருக்கு, ஹீரோனி போர்ஷன் சூப்பரா இருக்கு, காமெடி சூப்பரா இருக்கு, மொட்டராஜன் கிளைமேக்ஸும் சூப்பரா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, சாங் நல்லா இருக்கு. அப்புறம் காமெடி ஆரம்பத்துல இருந்து அம்மா எனக்கு வந்து அவங்க அம்மா அப்பா சொன்னதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கு. படம் நல்லா பார்க்கலாம், குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். டிக்கெட் வாங்கிட்டு பாருங்க. கொஞ்ச நாள் பொறு தலைவனா டைட்டிலுக்கு எனக்கு தெரியல, ஆனா வந்து நல்லா இருக்கு, டைட்டில் நல்லா இருக்கு. அவர் தலைவன் தான் உண்மையாலேயே நல்லா பண்றாரு. ஃபைட் சீனு ஹீரோ சீனும் நல்லா பண்றாரு, காமெடி சீனும் நல்லா பண்றாரு, ஃபைட் சீனும் நல்லா பண்றாரு. ஹீரோனி அவங்க கொடுத்த போர்ஷன் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா, ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனா போர் அடிக்கிற படம் கிடையாது. நீங்களும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு வந்து பாருங்க, ஓகேங்களா?